அப்பா வணக்கங்க.
தம்பி வணக்கம். ரொம்ப ரொம்ப வெயிட்டா இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம் ஆமாண்ணா.
மூணு லேப் பப்பி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா, லேப் எல்லாமே ஃபீமேலுங்கண்ணா.
இது என்ன மேலா ஃபீமேலாமா? எல்லாமே ஃபீமேல் பப்பி. எத்தனை நாளான பப்பி இருக்கும்?
அண்ணா இது கரெக்டாக நாற்பது நாள் ஆகுதுங்கண்ணா.
நாற்பது நாள் ஒவ்வொன்றும்.
ஆமாம்
நாற்பத்தஞ்சு நாள்ல வேக்சின் பண்ணணும்.
ஆமாண்ணா.
இப்போ டிமார்மிங் பண்ணியாச்சா?
டிவார்மிங் எல்லாம் ப்ராப்பராக இருக்கு.
டிவார்மிங் ப்ராப்பரா பண்ணியாச்சு.
ஆமாம்
சரி ஓகே. இது வந்து என்ன ரேட்டுமா வருது ஒவ்வொன்றும்?
அண்ணா, இது எட்டாயிரம் ரூபா வருதுங்கண்ணா.
எட்டு ரூபா வருது. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஏழு ஐநூறுனா வாங்கிக்கலாமா?
ஆமாண்ணா.
சரி ஓகே. இது போக மேல் பப்பி வந்து என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அது பத்து ரூபாய்க்கு மார்க்கெட்டில் வச்சு தானே கொடுத்தது.
மார்க்கெட்லயே பத்து ரூபாய்க்கு கொடுத்தாச்சு.
ஆமாம்.
சரி ஓகே. இதுவா வேற என்னென்ன பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
நான் வேறு எதனா ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குங்கண்ணா, லேப் இருக்குது, பொமரேனியன் இருக்குது, ஜெர்மன் ஷெப்பர்டு, கிரேடன் இருக்குங்கண்ணா, ஷார்ட் ப்ரீடில் ஷிட்ஸும் இருக்குங்கண்ணா.
சிட்ஸும் இருக்கு, எல்லாமே இருக்கு.
எல்லாமே அவைலபிள்,
இதெல்லாம் தேவைப்பட்டா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
சரி ஓகேம்மா. இது தேவைப்படுறவங்களுக்கு அப்படியே உங்க நம்பர் கொடுத்துட்றோம்.
ஓகே இருக்குங்கண்ணா.
டிரான்ஸ்போர்ட் அவைலபிள் இருக்கா? ஆல் ஓவர் இந்தியா பண்ணிக்கலாம்.
ஆல் ஓவர் இந்தியா பண்ணிக்கலாம்.
சரி ஓகேம்மா, ரொம்ப.